ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம மு ஐந்து நிமிடத்தில் முட்டை சாதம் செய்வது எப்படி, அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கணும், மூணு பச்சை மிளகா, கடுகு, அடுத்தது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதெல்லாம் நம்ம போட்டு என்ன பண்ணணும்னா லைட்டாக நல்லா வதக்கிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணுன்னா ரெண்டு முட்டை சேர்க்கணும். ரெண்டு முட்டை நல்லா என்ன பண்ணணுன்னா உடச்சி இந்த மாதிரி போட்டுக்கணும். பாருங்கள், ஒரு முட்டை உடச்சி போட்டோம், ரெண்டாவது முட்டை உடச்சி போட்டோம். இப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு ஒரு பத்து செகண்ட் என்ன பண்ணணுன்னா நம்ம அது மாதிரி கொஞ்ச நேரம் பத்து செகண்ட் விட்டுடணும். இது மாதிரி விட்டுட்டு என்ன பண்ணணுன்னா அதுக்கடுத்து என்ன பண்ணணுன்னா கரண்டியை எடுத்துக்கிட்டு இது மாதிரி என்ன பண்ணணுன்னா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கிண்டாமல் விட்டோன்னா நம்ம என்ன பண்ணணுன்னா அடி பிடிச்சிரும். கடையில் அடி பிடிச்சா என்னென்னா முட்டை சாதம் நல்லா இருக்காது, தீஞ்சு போன மாதிரி இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ணணுன்னா இது மாதிரி வந்து கரண்டி வச்சு கி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருக்கும்போது இது மாதிரி என்ன பண்ணால் உதிரி உதிரி உதிரியாக ஆகிடும். உதிரி உதிரி ஆனோன்னா ஒரு என்ன பண்ணால் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு அஞ் அஞ்சு கிராம் வந்து நம்ம வந்து பெப்பர் போட்டுட்டு இது மாதிரி வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம பாத்திரத்தில் இருக்க சோறு எடுத்து இது மாதிரி என்ன பண்ணணும்னா ஒரு மூணு கரண்டி, ஒரு ரெண்டு ஆளுக்கு தேவையான சாப்பாடுக்கு அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மூணு கரண்டி இல்லை நாலு கரண்டி நம்ம வந்து எடுத்து, ஏன்னா ஆளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பாடு போட்டு என்ன பண்ணணும்னா இது மாதிரி போட்டுக்கணும். ஏன்னா சாப்பாடு இது மாதிரி போட்டோமா, ஏன்னா சாப்பாடு நம்ம சுட சுட போடும்போது என்னென்ன ஆகும்னா நம்ம கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த சாப்பாடு கட்டி கட்டியாக இருக்குது என்ன ஆகும்னா உடஞ்சி போயிடும். ஏன்னா நம்ம அதனால் வந்து நம்ம வந்து கரண்டியை வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதனால் க உதிரியாக இருந்தால் தான் வந்து நம்ம முட்டை சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க, அதனால் உதிரியாகிடும். இப்போ ப இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஆளுக்கு தேவையான முட்டை சாதம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.